ஹாய் மக்களே, welcome to K S M Properties. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லக்ஸரியான two B H K individual villa மக்களே. ஃபால் சீலிங்கு, மாடுலர் கிச்சனு, அதே மாதிரி உங்களுக்கு டிவி யூனிட்டு, எல்லா பெட்ரூமுக்குமே உங்களுக்கு ஷெல்ஃப் அண்ட் லாஃப்ட், வுட்டில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீடு பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. கார் பார்க்கிங்லாம் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கு. வீட்டுக்கு முன்னாடி இருக்க ரோடு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபீட் ரோடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க லொக்கேட் ஆயிருந்தான்னு கேட்குறீங்க, நம்ம கூடுவாஞ்சேரிங்க. Guduvanchery railway station, G S T road, bus ஸ்டாண்ட்ல இருந்து காயரம்பேடு ஜங்ஷன் வந்தீங்கன்னா காயரம்பேடு ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல ரீச் ஆயிடலாங்க. டோட்டலா இதுல மூணு வீடுங்க. அதுல ரெண்டு வீடு ஃபார்ட்டி ஃபீட் ரோடு மேலையும் ஒரு வீடு தேர்ட்டி ஃபீட் ரோடு மேலையும் இருக்கு. இப்போதைக்கு ஃபார்ட்டி ஃபீட் ரோடு மேல இருக்க ரெண்டு வீடுமே சோல்ட் அவுட்டுங்க. இன்னும் ஒரே ஒரு வீடு தான் அவைலபிளா இருக்கு மக்களே. இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட பெல் ஐக்கானை டேப் பண்ணீங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Buildup வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்காங்க. டூ பிஹெச்கே இண்டிவிஜுவல் வில்லா மக்களே. வீட்டுக்குள்ள வந்தோடனே ஃபர்ஸ்ட் பார்க்கறது கார் பார்க்கிங்க. லெஃப்ட்லேயே உங்களுக்கு பைக் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்கு. தாராளமா மூணு பைக் நிற்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குங்க. கார் பார்க்கிங் அப்ப சின்னதான் கேட்டுறாதீங்க, இன்னோவா கார் நிற்கிற அளவுக்கு பார்க்கிங் வசதி இருக்கு. நான் போட்டோ அட்டாச் பண்றேன் பாருங்க. தாராளமா ஒரு இன்னோவா கார் உள்ள நிப்பாட்டி போட்டோவே எடுத்திருக்கோம் மக்களே. கார் பார்க்கிங் பார்த்து முடிச்சிட்டிங்க. அப்படியே ரைட் ஹேண்ட் சைட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் பேக் ஏரியா சூப்பரா இருக்குங்க. வீட்டோட இபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் இபி வந்துடும். ஆல்ரெடி வாங்கியாச்சு. உங்களுக்கு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியது மட்டும்தான் பாக்கிங்க. உண்மையிலேயே இந்த ப்ராப்பர்ட்டியோட லொகேஷன் சூப்பரான லொகேஷன் மக்களே. ப்ராப்பர்ட்டி கரெக்டாக கூடுவாஞ்சேரி காயரம்பேடு ஜங்ஷன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர்ல ரீச் ஆயிடலாங்க. வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா East Facing பார்த்த மாதிரி இருக்கு. மெயின் டோருக்கு முன்னாடி உங்களுக்கு சேஃப்டிக்கு கிரில் கேட்டும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள வந்தோடனே பாக்குறீங்க அந்த சூப்பர் சைஸ்ல உள்ள ஹாலை வித் டிவி யூனிட்டோட இருக்குங்க. ஃபால் சீலிங் டிசைன் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே அட்ராக்டிவா இருக்கு. ஒரு இங்கிலீஷ் டிசைன்ல பக்காவா கொடுத்துருக்குங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, வீட்டில் ஹாலில் வந்து டிவி யூனிட் சூப்பராக கொடுத்துருக்காங்கன்ட்டு. வுட்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. கலர் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவா இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஃபால் சீலிங் டிசைனும் பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பரா இருக்கு மக்களே. ஒரு டூ பிஹெச்கே லக்ஸரியான வில்லா கூடுவாஞ்சேரி சரௌண்டிங்ல தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடை மிஸ் பண்றாதீங்க. ஹால்லே உங்களுக்கு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. பக்கத்திலே பார்த்தீங்கன்னா இது காமன் பாத்ரூம்ங்க. வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர் வென்டிலேஷனோட இருக்கு. செவன் ஃபீட் வரைக்கும் wall tiles, heater plug point இதெல்லாம் டிஃபால்ட்டா கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல் எல்லாமே நல்ல பிராண்டட் மெட்டீரியலுங்க. காமன் பாத்ரூம்ல இருந்து அப்படியே பக்கத்துல பாத்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் பெட்ரூம், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம் உங்களுக்கு நல்ல சைஸ்ல இருக்கு. இந்த வீட்டோட பிளான் வேணும்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த பெட்ரூம்க்கு தேவையானவங்களுக்கு ஷெல்ஃப், லாஃப்ட் இதெல்லாம் டிஃபால்ட்டா கொடுத்துருக்காங்க. எல்லாமே வுட்ல கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே குவாலிட்டியா இருக்குங்க. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு கொடுத்துருக்க விண்டோ எல்லாமே யூபிவிசில கொடுத்துருக்காங்க. அதுல வந்து மஸ்கிட்டோ மெஷ் டோரும் அடிஷனலா கொடுத்துருக்காங்க. இதுவே ஒரு சூப்பரான விஷயம் மக்களே. நீங்க வீடு வாங்கினதுக்கு அப்புறம் தனியா ஒரு கொசுவல டோர் அடிக்கணுன்ற அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு ப்ராப்பரா கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்வெர்டருக்கான ப்ரொவிஷன் தான் இப்போ நீங்க பாத்தீங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல hall, car parking, first bedroom, common bathroom bathroom. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கு கிச்சனுங்க. கிச்சன்ல உங்களுக்கு பூஜா ஷெல்ஃப்னு சொல்லிட்டு East Facing பார்த்தா மாதிரி கரெக்டா கொடுத்துருக்காங்க. நிறைய பில்டர்ஸ் இப்போ பூஜா ரூம் வைக்கிறதே மறந்துடுறாங்க. பட் இந்த பில்டரை பொறுத்த வரைக்கும் பக்காவா கொடுத்துருக்காருங்க. கிச்சனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாடுலர் கிச்சன்ல பண்ணிருக்காங்க. எல்லாமே வுட்ல பண்ணிருக்காங்க. பிவிசி கிடையாதுங்க. ப்ராப்பரா டைல்ஸ்லாம் உங்களுக்கு செவன் ஃபீட் வரைக்கும் கொடுத்து மேல இருக்கிற கபோர்டு எல்லாமே உங்களுக்கு வுட்ல பண்ணிருக்காங்க. ஷெல்ஃப் அண்ட் லாஃப்ட்டும் உங்களுக்கு வுட்ல கபோர்டு ஒர்க் பண்ணிருக்காங்க மக்களே. சூப்பரான வீடு. சிம்னி பாயிண்ட் இதெல்லாம் கரெக்டா டிஃபால்ட்டா வந்துரும் உங்களுக்கு. கிரானைட்ல ஸ்லாப், எஸ்எஸ்ல சிங்க் இதெல்லாம் பக்காவா இருக்குங்க. எல்லாமே குவாலிட்டி மெட்டீரியலா யூஸ் பண்ணிருக்காங்க மக்களே. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போய் பார்த்துடலாம். படிக்கட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு கிரானைட்ல ஸ்டெப்பு, எஸ்எஸ்ல ஹேண்ட் ரயில் வந்துடும் உங்களுக்கு. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லாபிங்க. லாபிலேயே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்கு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் லாபியில் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் கொடுக்கு. அதனால தான் சொல்கிறேன் இந்த வீடு கொஞ்சம் லக்ஸரியான வீடாக தான் இருக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணீங்கன்னா. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம் உங்களுக்கு. நான் வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. நல்ல பெரிய சைஸ் லாஃப்ட்டுங்க. மேலே ஷெல்ஃபும் உங்களுக்கு நல்ல ஸ்பேஷியஸான ஷெல்ஃபு. எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு வுட்டில் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்க நீட் அண்ட் கிளீனாக இருக்குங்க வீடை பொறுத்த வரைக்கும். இந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துருங்க. இந்த அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. செவன் ஃபீட் வரைக்கும் வால் டைல்ஸ், ப்ராப்பர் வென்டிலேஷனோட இருக்கு. ஹீட்டர் பிளக் பாயிண்ட் இதெல்லாம் டிஃபால்ட்டாக கொடுத்துருக்காங்க. நைட் டைம்ல இந்த வீட்டோட எலிவேஷன் டிசைன்லாம் எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்றேன், அதை பாருங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்க பால்கனி தாங்க. ரோட் சைட் பார்த்த மாதிரி பால்கனி. பால்கனி நல்லா ஸ்கொயரா சூப்பரா இருக்குங்க. நல்ல ஸ்பேஷியஸான பால்கனினே சொல்லுவோம் உங்களுக்கு. நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கே புரியும். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ஃபார்ட்டி ஃபீட் வைட் ரோடுங்க உங்களுக்கு. ஆன் ரோடு மேலேயே ப்ராப்பர்ட்டி இருக்குது உங்களுக்கு. காயரம்பேடு ஜங்ஷன்ல இருந்து கரெக்டா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாங்க. இது ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. பிளான் அப்ரூவல்லாம் வாங்கி ப்ராப்பரா வீடு கட்டியிருக்காங்க. ஈஸியா bank loan eighty to ninety percent வரைக்கும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பில்டர் கோட் பண்ணிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ்ங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள் பிரைஸ் தான். டைரக்ட் பில்டர் நம்பர் தான் நான் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். யாருக்கும் ப்ரோக்கரேஜ் கொடுக்க வேண்டியது கிடையாதுங்க. இப்போ நீங்க பார்த்தது லாபிங்க. லாபிலேயும் உங்களுக்கு வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. லாபிலேருந்து அப்படியே வந்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கான டெரேஸ். அதுலேயே உங்களுக்கு சொருவோடு போட்டிருக்காங்க. கூலிங் டைல்ஸ்லாம். வீடு எப்பயுமே மேக்ஸிமம் கூலிங்கா இருக்கும். மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஓவர் ஹெட் டேங்க்கும் சின்னதாக ஒரு டெரேஸும் மேலே வந்துடும் மக்களே. சூப்பரான வீடு, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து நியர்பைல பார்த்தீங்கன்னா ரெண்டு வேலம்மாள் ஸ்கூல் இருக்கு, அண்ட் எஸ்ஆர்எம் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் நிறைய இருக்கு, காலேஜஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அதனால நீங்க அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டினே சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. டைரக்ட் பில்டர் நம்பர் தான், யாருக்கும் ப்ரோக்கரேஜ் கொடுக்க வேண்டியதில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட பெல் ஐக்கானை டேப் பண்ணீங்க. Until then bye from K S M Properties Chennai.